கடுமையான நடவடிக்கை எடு, கடுமையான நடவடிக்கை எடு. ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்,
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்.
அடிமையாக நடத்தும் போக்கை
அடிமையாக நடத்தும் போக்கை ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்,
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்,
ஏற்க மாட்டோம், ஏற்க மாட்டோம்.
அனுமதியோம், அனுமதியோம்,
அனுமதியோம், அனுமதியோம்.
சர்வாத போக்கை அனுமதியோம்,
அனுமதியோம்,
அனுமதியோம், அனுமதியோம்,
அனுமதியோம், அனுமதியோம்.
சர்வாத போக்கை அனுமதியோம்,
சர்வாத போக்கை அனுமதியோம்.
தொழிலாளர் வர்க்கமே,
தொழிலாளர் வர்க்கமே,
அருகில் இருந்த அலுவலர்கள்,
அருகில் இருந்த அலுவலர்கள் அடிப்பதை ஏன் தடுக்கல?
அடிப்பதை ஏன் தடுக்கல, தொழிலாளர் வர்க்கமே,
தொழிலாளர் வர்க்கமே,
அருகில் இருந்த அலுவலர்கள், அடிப்பதை ஏன் தடுக்கல,
அருகில் இருந்த அலுவலர்கள் அடிப்பதை ஏன் தடுக்கல?
ஆத்திரத்தில் அடிக்கல, ஆத்திரத்தில் அடிக்கல, அவசரத்தில் அடிக்கல,
ஆத்திரத்தில் அடிக்கல, ஆத்திரத்தில் அடிக்கல, அவசரத்தில் அடிக்கல, வர சொல்லி அடிக்கிறான், வர சொல்லி அடிக்கிறான்.
வர சொல்லி அடிக்கிறான், வர சொல்லி அடிக்கிறான், நம்மில் ஒற்றுமை இல்லாவிட்டால்,
நம்மில் ஒற்றுமை இல்லாவிட்டால், நம்மில் ஒற்றுமை இல்லாவிட்டால்,
நம்மில் ஒற்றுமை இல்லாவிட்டால், ஓலமிடும் நரிகள் கூட,
ஓலமிடும் நரிகள் கூட,
நம்மை பார்த்து ஏலமிடும்,
நம்மை பார்த்து ஏலமிடும்,
நம்மை பார்த்து ஏலமிடும்,
நம்மை பார்த்து ஏலமிடும்.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே, கோவை கழக நிர்வாகமே,
கோவை கழக நிர்வாகமே, போக்குவரத்து நிர்வாகமே,
போக்குவரத்து நிர்வாகமே, காவல்துறை நிர்வாகமே.
காவல்துறை நிர்வாகமே, தாராபுரம் ஓட்டுநர் கணேசனை,
தாராபுரம் ஓட்டுநர் கணேசனை,
தாராபுரம் ஓட்டுநர் கணேசனை,
தாராபுரம் ஓட்டுநர் கணேசனை,
ஆரப்பாளையம் பேருந்து நிலையத்தில்,
ஆரப்பாளையம் பேருந்து நிலையத்தில் சர்வாதிகார போக்காக,
சர்வாதிக போக்காக, தான் தோன்றித்தனமாக,
தான் தோன்றித்தனமாக,
அடாவடித்தனமாக,
அடாவடித்தனமாக,
செருப்பால் அடித்த மதுரை கழக,
செருப்பால் அடித்த மதுரை கழக,
செருப்பால் அடித்த மதுரை கழக,
செருப்பால் அடித்த மதுரை கழக,
கேடு கெட்ட மாரிமுத்துவை,
கேடு கெட்ட மாரிமுத்துவை, கேடு கெட்ட மாரிமுத்துவை,
கேடு கெட்ட மாரிமுத்துவை, தமிழக காவல்துறையை,
தமிழக காவல்துறையை கைது செய், கைது செய்.
கைது செய், கைது செய், போக்குவரத்து நிர்வாகமே,
போக்குவரத்து நிர்வாகமே, நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு, மாரிமுத்து மீது நடவடிக்கை எடு,
மாரிமுத்து மீது நடவடிக்கை எடு.
டிஸ்மிஸ் செய், டிஸ்மிஸ் செய்,
டிஸ்மிஸ் செய், டிஸ்மிஸ் செய்.
மாரிமுத்துவை டிஸ்மிஸ் செய்,
மாரிமுத்துவை டிஸ்மிஸ் செய்,
டிஸ்மிஸ் செய், டிஸ்மிஸ் செய்,
டிஸ்மிஸ் செய், டிஸ்மிஸ் செய்.
மாரிமுத்துவை டிஸ்மிஸ் செய்,
மாரிமுத்துவை டிஸ்மிஸ் செய்.
புறம்போக்கு மேலாளரே,
புறம்போக்கு மேலாளரே, கேடு கெட்ட மேலாளரே, விடமாட்டோம், விடமாட்டோம்.
கேடு கெட்ட மேலாளரே, விடமாட்டோம், விடமாட்டோம், கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய்.
மாரிமுத்துவை கைது செய்,
மாரிமுத்துவை கைது செய்.
நம்முடைய தொழிலாளர் வர்க்கத்திற்கு ஏற்பட்ட சவால். இந்த தொழிலாளி வர்க்கம் என்ன செய்ய போகிறது அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை தான், ஒரு சம்பவம் தான் திருப்பூர்ல இந்த மதுரையில் நடந்த ஒரு சம்பவம். சாதாரண மனிதனுக்கே ஒருத்தனை செருப்பு அடிச்சிட்டோம்னு சொன்னோம்னா அதை விட அது பப்ளிக்ல எப்படி இருக்கு? உயிரை விட மேலானது மானம்.
மேலானது மானம்.
உயிர் முக்கியமா மானம் முக்கியமா? மானம் தான் முக்கியம். மானத்துக்காக நிறைய பேர் உயிரே விட்டுருக்குறாங்க. அப்போ இந்த மானம் போகக்கூடிய ஒரு செயலை செய்தவன் மானம் கெட்டவன் மாரிமுத்து. அவன் ஒரு செருப்புக்கு அவன் ஒரு செருப்பு தான். தொழிலாளியுடைய வர்க்கத்துக்கு அவன் யாரு? அவன் செருப்பு. அதனால நடந்த சம்பவங்கள் எல்லாமே எல்லாத்துக்கும் தெள்ள தெளிவாக தெரியும். நம்மை பொறுத்தளவு ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை பதிவு செய்கிறோம். அடுத்ததாக அவனை நிரந்தரமாக பணி நீக்கம் செய்ய வேண்டும், அவனை கைது செய்ய வேண்டும். அவனை கைது செய்யும் வரை நம்முடைய போராட்டங்கள் தொடர்ந்து நடக்கும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி வருகிறேன்.
இருந்தாலும் அந்த டிரைவர் கண்டக்டர் நம்ம ஆபீஸ் வந்துதான் ஆகணும், வரட்டும் அப்படின்னு சொல்லி உட்காந்துருக்காரு. ஒரு மணி நேரம் ஆச்சு, 1.5 மணி நேரம் ஆச்சு. பப்ளிக் வந்து பண்ணங்காட்டி அவங்கள வர சொல்லுங்க, நான் வந்து அவருக்கு ஒரு மெமோ கொடுப்பேன், மெமோ கொடுத்து அவர் வாங்கிட்டு போயிட்டாருன்னா வண்டியை ஆப்ரேட் பண்ணுவாரு, நீங்க எல்லாம் ஊருக்கு போயிடலாம்னு சொல்லி ஏமாத்தி மெமோ வந்து எந்த வடிவத்துல கொடுத்துருக்காரு?
செருப்பு அடிச்சு கொடுத்துருக்காரு.
செருப்பு கழட்டி மெமோவை காமிச்சிருக்காரு. மெமோவை காமிச்சு மெமோவால அடிச்சிருக்காரு. அதுதான் மெமோ. அவரை பொறுத்த வரைக்கும் கார்பரேஷனுடைய மெமோ வந்து எதுன்னு கேட்டா செருப்பு. அந்த செருப்பு காமிச்சு செருப்பா அடிச்சு டிரைவருக்கு வந்து பனிஷ்மெண்ட் பண்ணியிருக்கிறாருன்னா அவர் திட்டமிட்டு செஞ்சது. அதுதான் விஷயம். நாம காவல்துறையில கூட நம்ம அதான் சொல்லிக்கிறோம். இது ஏதோ எதாச்சியா அவசரப்பட்டு ஆதங்கப்பட்டு ஒரு வேகத்துல ஒரு உணர்ச்சி வசப்பட்டு நடந்த விஷயம் அல்ல. அங்க இருக்கிற ஆபீசர்ஸ் அத்தனை பேருமே செக் இன்ஸ்பெக்டர் உட்பட அங்க இருக்கிற ஆபீசர் ஏஎம் ஏஇ அங்க எவன்லாம் இருந்தானோ அவன் எல்லாமே திட்டமிட்டு தான் உட்காந்துட்டு இருந்திருக்கிறான். என்னன்னு கேட்டா கோயம்புத்தூர் கார்பரேஷன் வண்டி வரும், வந்து டிக்கெட் ஏத்திட்டானுங்க, அவனுக்கு விடக்கூடாது, அப்படி விட்டாலுமே அவனுக்கு ரெண்டு அடி ஓட்டு தான் அனுப்பணும் அப்படிங்கிற முடிவுல தான் வந்து அவங்க ஆபீஸ்ல உட்காந்து நியாயம் பேசிட்டு இருந்திருக்கானுங்க. அந்த ஏற்பாடு தான் அந்த வீடியோல காமிச்ச செயல் திட்டங்க, வேற ஒண்ணும் இல்லை. அப்போ டிரைவர் போன உடனே எப்படா டிரைவர் வருவான்னு பார்த்துருந்துட்டு டிரைவர் நடக்கிட்டு போனோன்னா ஆபீஸினுடைய வாசப்படிக்கு போனோன்னே காலரை பிடிச்சி சட்டையை பிடிச்சி ஏஎம் உள்ள இழுக்கிறார். ஏஎம் உள்ள இழுத்து போய் செகண்டுக்குள்ள பட பட படன்னு இந்த அடித்தடி தகராறு நடக்குது. அப்ப என்ன காரணம்னு கேட்டா அவனை உள்ள வர சொல்லு, பப்ளிக் மத்தியில் இல்லாம ஆபீஸ்க்குள்ள வச்சு அடிக்கணுங்கிற நோக்கத்துலதான் இது நடந்திருக்குங்க. இது எல்லாத்துக்குமே தெரியுது, நமக்கு மட்டும் இல்ல. இந்த பார்த்துட்டு இருக்கிற அனைத்து ஓய்வு பெற்ற அதிகாரிகள் அல்லது வேலை பார்த்துட்டு இருக்கிற அதிகாரிகள், உயர்மட்டத்தில் இருக்கிற போக்குவரத்து செயலர் உட்பட, அமைச்சர் உட்பட, முதலமைச்சர் உட்பட, எல்லா அமைச்சர் உட்பட எல்லாத்துக்கும் தெரியும். ஆனா இது வரைக்கும் ஒருத்தன் கூட வாய் திறக்கல.
தமிழ்நாட்டுல எதுவுமே நடக்காத மாதிரி ரொம்ப அமைதியா இருக்கிறாங்க. உங்களுக்கே தெரியும், நாகர்கோயில்ல ஒரு மீன் கடை, மீன் கூட வச்சுட்டு ஒரு பொம்பளை ஏறுது. அந்த பொம்பளையை நம்ம கண்டக்டர் இறக்கி விட்டுறாராமா, மீன் நாத்தம் அடிக்குது அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி தருமபுரியில வந்து ஏதோ ஒரு மாமிச கூடையை வந்து ஏற்றி விடுறாங்க, மாட்டுக்கறி ஏற்றிட்டு போறோம், அந்த பிரச்சனை. அப்புறம் நாகர்கோயில் இருக்கிற கண்டக்டர் வந்து போலீஸ்காரன் டிக்கெட் கேட்டதுக்கு தரமாட்டேன்னு சொல்லி அவனை கூட்டிட்டு போய் அவனை அடிக்க வந்தது காரைக்குடியில நடந்தது. இதெல்லாம் நடந்தப்பெல்லாம் பேப்பர்லயுமே மீடியாக்களையும் பண்ணும்போது இந்த அரசு அப்படியே அதிர்ச்சி. அப்படியே அரசு வந்து அவங்களை எப்படியாவது காம்ப்ரமைஸ் பண்ணணுன்ட்டு எப்படி எப்படியெல்லாம் காம்ப்ரமைஸ் சமரசம் பண்ணாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனா இந்த சம்பவத்துல எந்த விதமான அறிக்கையும் கிடையாது. அமைச்சர் வந்து போக்குவரத்து துறையில இவ்வளவு தூரம் நடந்துட்டு இருக்கும் பொழுது எதுவுமே நடக்காத மாதிரி மிக மிக ரொம்ப மௌனமா இருக்காரு. காரணம் என்னன்னு கேட்டா இதுல இன்வால்வ் ஆயிருக்கிறது அதிகாரி. இதுதான் விஷயங்க. இதே தொழிலாளி இன்வால்வ் ஆயிருந்தானா, ஒரு டிரைவர் கண்டக்டர் அடிச்சிருந்தாங்கன்னு சொன்னா, அல்லது ஒரு பொதுமக்களுக்கு டிரைவருக்கு தகராறு வந்திருந்ததுன்னு சொன்னா இந்நேரம் வந்து இந்த மாதிரி இருந்திருக்குமா? இந்நேரம் நாங்க எல்லாம் பெருசா கிழிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த டிரைவருக்கு கொடுத்த சஸ்பெண்டு, கண்டக்டருக்கு கொடுத்த சஸ்பெண்டு, என்னென்னலாம் நடந்துச்சோ அதை பூரா பெரிய பிளாஸ் ஆக்கி பெரிய நாங்க நம்ம ரொம்ப நியாய தர்மத்துக்கு கட்டுப்பட்டு நடத்திட்டு இருக்கிற மாதிரி எல்லாம் காமிச்சிருப்பாங்க. ஆனா இன்னைக்கு என்ன நடந்துட்டு இருக்கு? அமைச்சர் 2 நாள் ஆயிடுச்சு, 3 நாள் ஆயிடுச்சு சம்பவம் இன்னைக்கு இது வரைக்கும் வாய் திறக்கலைங்க. அப்ப என்ன அர்த்தம்? அதிகாரிக்கு துணை போறதுதான் அரசியல்வாதியினுடைய வேலை, அரசியல்வாதிக்கு துணை போறதுதான் முதலாளியினுடைய வேலை. இந்த 3 பேத்துக்கு பெரிய வித்தியாசம் இல்ல. ஒருத்தர் பேண்ட் போட்டிருப்பான், ஒருத்தர் வேட்டி கட்டியிருப்பான், ஒருத்தர் கோட்டு போட்டிருப்பான். இதுதான் விஷயம். அரசியல்வாதி, முதலாளி, அதிகாரி இந்த 3 பேர்த்துக்குமே வித்தியாசமே இல்லைங்கிறது தான் தோழர்களே இதுல தெளிவா தெரிஞ்சுக்கணும். நாம எல்லாருமே முதலாளித்துவ சிந்தனையோடு, முதலாளி வர்க்க சிந்தனையோடு செயல்படக்கூடிய கூடாரம் தான் இந்த 3 பேருமே. அதனுடைய விளைவு தான் இன்னைக்கு தொழிலாளி வர்க்கம் பாதிக்கப்பட்டிருக்கிறப்போ எந்தவித சத்தம் இல்லாம இந்த ஆட்சியாளர்கள் இப்படி நடந்துட்டு இருக்காங்க. இதை நம்மளை சார்ந்து இருக்கிற தொழிலாளி முதல்ல புரிஞ்சுக்கணும். நம்ம அவன்கிட்ட போய் சரணகதியாகி அடிமையாகி கிடக்கிறதுனாலதான் அவன் நம்மளை வந்து இப்படி பாக்குறான். ஒரு தொழிலாளி மேல கை வச்சா பின்னாடி வந்து தொழிலாளி வர்க்கம் ஒன்னா சேருங்கிற பயம் இருந்திருந்தா இந்த அதிகாரி திட்டம் போட்டு காலரை புடிச்சு இழுத்துட்டு போய் செருப்பை கழட்டி அடிச்சிருப்பானா? நினைச்சு பாருங்க. ஒரு அவசரப்பட்ட ஒரு வார்த்தையை சொல்றான், டக்குன்னு கோவப்பட்டு ஒரு கையால் அடிக்கிறான் அப்படிங்கிறது நடந்திருக்கு. நம்ம இது வரைக்கும் பார்த்துருக்கோம். இது வரைக்கும் போக்குவரத்து கழக வரலாற்றுல திட்டம் போட்டு அடிச்சது வந்து இப்பதான். அதே மாதிரி இவரு பெரிய யோக்கிய சிகாமணியும் இல்ல. யாரு அடிச்ச மாரிமுத்து யோக்கிய சிகாமணி கிடையாது. அங்க இருக்கிற எல்லா தொழிலாளியும் மரியாதை குறைவா பேசக்கூடியவர்.
பெண் பணியாளர்களை தொட்டு தான் பேசுவாராம், அப்படி செல்லமா அடிப்பாராமா, என்னென்ன சில்மிச வேலை பண்ணணுமோ அந்த மாதிரியான ஆளு. நைட் ஆனா சரக்கு அடிக்கிறது, இந்த மாதிரி என்னென்னலாம் வந்து பெரிய இது மாதிரி வெளியில காமிச்சிட்டாலுமே உள்ள வந்து அத்தனை விஷயம் அடங்கிடும். இது அத்தனையுமே வந்து மதுரை கழக மேலாண்மை இயக்குநர்ல இருந்து மதுரை கழக அதிகாரிகள் முதல் பார்த்து கொண்டீங்கன்னா அந்த மதுரை கழகத்துல வேலை செய்யக்கூடிய அத்தனை தொழிலாளர்களுக்கு இந்த விஷயம் பூரா தெரியும். அப்போ
பேருந்து ஒரு மணிக்கு இறக்கி விட சொல்றேன் அப்படிங்க.
ஆமாங்க.
அப்புறம் 1 மணிக்கு உங்களை யார் இங்க வர சொன்னான்னு கேக்குறாங்க.
நைட்ல முன்னாடி உள்ளோட நான் போக மாட்டேன், நீங்க தான் போறீங்க அப்படிங்கிறான்.
நான் போக மாட்டேன்.
அப்ப என்ன அர்த்தம்? எந்த ஜனங்களையும் வர வேண்டாங்கிறானா?
அப்படித்தான் சொல்றேன்.
நைட்ல வராத, எதுக்கு வந்துட்டு எங்களுக்கு தொந்தரவு பண்ற அப்படின்னு கேட்காம கேட்டுக்கிறானுங்க. அப்ப இதெல்லாம் வந்து அரசாங்கம் பரிசீலனை பண்ணணும், மேல்மட்ட அதிகாரி பரிசீலனை பண்ணணும். இவனை நம்பி ஒரு தமிழ்நாட்டிலேயே ஒரு முக்கியமான பஸ் நிலையத்தை இவன் பொறுப்புல விட்டு வச்சிருக்கிறோமே அப்படின்னு யாரு வருத்தப்படணுங்க? நிர்வாகத்தில் இருக்கிற அதிகாரி தான் வருத்தப்படணும். ஒரு பேருந்து நிலைய பொறுப்பாளர் அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லைங்க, அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். பேருந்து நிலைய பொறுப்பாளர் என்பது வருமானத்தை அள்ளி குவிக்கக்கூடிய ஒரு முக்கியமான கேந்திரம் அது. அந்த கேந்திரத்துல எப்பேற்பட்ட ஆள் போடணும்? பொதுமக்கள்கிட்ட ரொம்ப அந்யோன்யமா அரவணைப்போட, ஏன்னா பொதுமக்கள் என்பவர், பயணி என்பவர் நம்முடைய வாடிக்கையாளர். அந்த வாடிக்கையாளர் வந்து எந்த விதத்திலையும் நம்ம மேல சலிப்போ சங்கடமோ அடையாத அளவுக்கு இந்த போக்குவரத்து கழகத்தினுடைய சேவை இருக்கு அப்படிங்கிறத ப்ரூவ் பண்றதுக்கு இவர் தான் அங்க வழிகாட்டி. ஆனா அதுக்கு மாறா எப்படி எப்படி எல்லாம் நடந்து போகணுமோ அதுக்கு முன்னுதாரணமா இவர் நடந்திருக்காரு. இப்ப இவர் மேல கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நாம கேட்டுக்கிறோம், நம்ம அமைப்பின் சார்பா கேட்டுக்கிறோம். அனைத்து தொழிற்சங்கங்களும் சேர்ந்து ஒற்றுமையா, குறிப்பா சொல்லப்போனா தாராபுரம் கிளையினுடைய தோமுச உட்பட இந்த களத்துல நின்று போராடிட்டு இருக்கிறாங்க தோழர்களே. நம்ம அதெல்லாம் மறந்துருக்கோம். ஆதரவாக.